உனக்குள் இயேசுவை விதை, உன்னையே இறையாட்சிக்காய் விதை. இறையேசுவில் பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, இருபதாம் நூற்றாண்டினுடைய தொடக்க காலத்தில் வாழ்ந்த மாபெரும் புனிதர்களுள் ஒருவராக, சமுதாய மாற்றத்தை முன்னெடுத்தவராக, இயேசுவின் இறையாட்சி கனவை இகமதில் நனவாக்க தன்னையே மறைசாட்சியாய் ஒப்பு கொடுத்தவராக புகழப்படக்கூடிய பெருமைக்கெல்லாம் சொந்தக்காரராக இருக்கக்கூடிய புனிதர்தான் பேராயர் ஆஸ்கர் ரொமேரோ. எல் சால்வதோர் என்கிற நாட்டில் ஆட்சியாளர்களும் பணக்கார செல்வந்த குடியினரும் அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் கட்டவிழ்த்து விட்டிருந்த போது ஏழைகளின் சார்பாளராக நின்றவர்தான் இப்புனிதர். இவருடைய வாழ்வை பார்க்கிற போது மிகவும் பழமைவாதத்தில் ஊறி போயிருந்தவராக, பிற்போக்கு சிந்தனைகளை தன்னுடைய இதயத்தில் சுமந்து இறுகி போன மனநிலையை கொண்டிருந்தவராக இவருடைய வாழ்வின் தொடக்க காலம் நமக்கு தெரிவிக்கிறது. ஆனால் இவரை எது மாற்றுகிறது என்று பார்க்கிற போது இவருடைய நெருங்கிய நண்பராக இருந்த அருள் பணியாளர் கிராந்தே கார்சியா என்பவரது இறப்பு. அடிக்கடி இந்த பேராயரும் அவருடைய நண்பர் அருள் பணியாளர் கிராந்தே கார்சியாவும் உரையாடுவது வழக்கம். அப்படி உரையாடுகிற போதெல்லாம் விடுதலை இறையியலில் மிகவும் வேட்கை கொண்டிருந்த அந்த அருள் பணியாளர் கிராந்தே கார்சியா பழமைவாதத்தில் தோய்ந்து போயிருந்த ஊறி போயிருந்த பேராயர் தன்னுடைய நண்பர் ஆஸ்கர் ரொமேரோவை சவால் விடுவது, அவரை இப்படிப்பட்ட யதார்த்தமான சூழலுக்கு இயேசுவினுடைய நவீன கால சாட்சியாக, மறை சாட்சியாக, விடுதலை போராளியாக வாழ்ந்து காட்ட அழைக்கக்கூடியது வழக்கமாகவே இருந்தது.
இப்படி இவர்கள் அடிக்கடி சமூக நீதியை பற்றி, இயேசுவினுடைய இறையாட்சி கனவை இந்த காலச்சூழலில் அந்த நாட்டுக்கான அந்த யதார்த்த நிலையில் எப்படி வாழ்ந்து காட்டுவது என்பதெல்லாம் அவர்களினுடைய உரையாடலின் சாராம்சமாக பல நேரங்களில் அமைவது உண்டு. ஆனால் ஒருபோதும் தன்னுடைய பழமைவாதத்தை விற்று தன்னுடைய முற்போக்கு சிந்தனைகளை அறவே ஒழித்து விடக்கூடியவராக பேராயர் ஆஸ்கர் ரொமேரோ இருக்கவே இல்லை. இப்படிப்பட்ட சூழலில் ஒரு நாள் அருள்பணியாளர் கிராந்தி கார்சியா கொலை செய்யப்படுகிறார். அவருடைய இறப்பு சடங்கு நடக்கிறது. ஏறக்குறைய ஒரு லட்சம் மக்கள் கூடி வருகிறார்கள். அன்றைய திருப்பலியில் அந்த அடக்கச் சடங்குக்கான திருப்பலியை ஒப்பு கொடுக்கிறவராக அவருடைய ஆருயிர் நண்பர் பேராயர் ஆஸ்கர் ரொமேரோ அந்த திருப்பலியை நிறைவேற்றுகிறார். அன்று அவர் நிறைவேற்றிய அந்த மறையுரை அதுவரை அவர் இருந்த, அவர் கடைபிடித்த, அவர் பின்பற்றிய எல்லா சித்தாந்தங்களையும் கருத்தியல்களையும் அடியோடு ஒழித்து போடுவதாக, ஏதோ புது போராளியாய் இயேசுவினுடைய இறையாட்சி கனவை இந்த யுகத்திலே நனவாக்க ஓர் பேராயராய் தனக்கு பொறுப்பு உண்டு, கடமை உண்டு என்பதை புரிந்தவராக அன்று அவர் பேசுகிறார். அப்போது அவர் பல காரியங்களை குறிப்பிட்டு அந்த அடக்கச் சடங்கில் பேசுகிறார். அவர் பேசியதனுடைய சுருக்கமாக சொல்ல போனால், போர்கள் முடியட்டும், ஏழைகளின் வயிறு நிரம்பட்டும், பிள்ளைகள் நல்ல கல்வி பெறட்டும், அதற்கு பிறகு நம்முடைய பேராலயத்தை கட்டுவோம் என்று சொல்லி பேராலய கட்டுமான பணியை நிறுத்துகிறார். மக்களினுடைய வாழ்வுக்காக தான் அவர்கள் சார்பாக நிற்கப் போவதாக அவர் தீர்மானத்தை அங்கு முன்வைத்து பேசுகிறார். இப்படியெல்லாம் பேசுவது இதுவரை இவரை பார்த்தவர்களுக்கு அதிர்ச்சியாக, ஆச்சரியமாக அமைந்து போகிறது. கிராந்தேயினுடைய இறப்புக்கு பிறகு அவர் அவருடைய நண்பர் பேராயர் ஆஸ்கர் ரொமேரோவினுடைய உள்ளத்திலே விதையாக ஊன்றப்படுகிறார். அவர் மறுவுரு பெறுகிறார், மாற்றுரு பெறுகிறார், புத்துரு பெறுகிறார். இப்போது அவர் புது போராளியாய் தன் பொறுப்பில் ஒப்படைக்கப்பட்டுள்ள மந்தையினுடைய விடுதலைக்காக உரிமை குரல் எழுப்பக்கூடியவராக விருட்சமாக அவர் மாறி நிற்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அவர் தம்முடைய இறப்புக்கு முந்தைய நாள் ஒரு மறையுரையை தம்முடைய பேராலயத்திலே நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அப்படி அந்த மறையுரை வானொலி வழியாக ஒளிபரப்பப்படுகிறது. அதிலே அவர் தன்னுடைய எல்லா வகையான அறவழி போராட்ட சிந்தனைகளை முன்வைத்து பேசுகிறார். கடவுளினுடைய கட்டளையை எதிர்த்து நிற்க எவனால் முடியும்? போர் வீரர்களே, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கேளுங்கள். நீங்கள் எங்களுள் ஒருவர்கள். நீங்கள் கொல்லுவது உங்களுடைய சகோதர சகோதரிகளை. உங்களுக்கு யார் உத்தரவு போடுகிறாரோ அவர் கடவுள் கொடுத்த கட்டளையை விட மிக பெரிதாக உங்களுக்கு ஒன்றையும் கொடுத்து விட முடியாது. காரணம், கடவுள் உங்களுக்கு கொலை செய்யாதிருப்பாயாக என்று கட்டளை கொடுத்திருக்கிறார் அல்லவா? எவன் ஒருவன் கடவுளை விட உயர்ந்த கட்டளையை கொடுக்க முடியும்? அவர்கள் உங்களுக்கு கொடுக்கிற கட்டளைகளை புறக்கணியுங்கள். நான் உங்களை மன்றாடுகிறேன், நான் உங்களிடம் வேண்டி விரும்பி கேட்கிறேன், உங்களது ஆயராக உங்களுக்கு கட்டளையிடுகிறேன், போர்களை நிறுத்துங்கள், அடக்குமுறையை அறவே ஒழியுங்கள் என்று படை வீரர்களை பார்த்து அவர் அன்றைய மறைவுரையில் பேசுகிறார். அதற்கு அடுத்த நாள் அவர் திருப்பலி நிறைவேற்றி கொண்டிருக்கிற போது அடக்குமுறையாளர்களுள் வன்முறையாளர்களுள் ஒருவரால் சுட்டு கொல்லப்படுகிறார். அவர் ஒப்பு கொடுத்த அந்த இயேசுவின் இரத்தத்தோடு அவருடைய இரத்தமும் கலந்து போகிறது. இவர் இன்று புனிதராய் புகழப்படக்கூடியவராக இயேசுவினுடைய இறையாட்சி கனவை நனவாக்குவதற்காக தன்னையே என் சால்வதோர் மறை மாவட்டத்தில் விதைத்து எல் சால்வதோர் நாட்டு முழுவதற்குமான போராளியாய் மறைசாட்சியாய் இன்று நமக்கு முன் நிறுத்தப்படுகிறார். திருஅவை இப்படிப்பட்டவரையும் புனிதராக நம்முடைய மனங்களுள் விதையாக ஊன்றப்பட வேண்டியவராக கொடுத்திருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஏன் இவருடைய வாழ்வினுடைய சுருக்கத்தை இந்த மறையுரையில் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன் என்றால், நாம் வழக்கமாக பலமுறை அடிக்கடி கேட்டு பழகி போன பரிச்சயமான ஒரு ஓமைதான் இந்த விதைப்பவர் ஓமை. இந்த விதைப்பவர் ஓமையை இன்றைய நற்செய்தி மீண்டுமாக அதன் விளக்க பகுதியை தாங்கி வந்திருக்கிறது. இந்த நாளுக்கான முதல் வாசகத்தில் நாம் படிக்க கேட்டோம். அங்கு எரேமியா இறைவாக்கினர் சொல்லுகிறார், என் இதயத்திற்கேற்ற மேய்ப்பர்களை நான் உங்களுக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். ஒரு பக்கம் மேய்ப்பர், அடுத்த பக்கம் விதைப்பவர். இந்த இரண்டையும் இணைத்து பார்க்கிற போது ஒரு புதிய சிந்தனையை நம்முடைய உள்ளத்திலே இந்த நவநாளை கொண்டாடி கொண்டிருக்கிற வேளையில், திருயாத்திரையாய் வந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிற வேளையில், இந்த தலத்திருஅவையில் ஆயராய் மேய்ப்பராய் விதைப்பவராய் விதையாய் நான் என்ன செய்ய போகிறேன், என்ன செய்ய முடியும், என்ன செய்ய எனக்கு அழைப்பு தரப்பட்டிருக்கிறது என்பதை நாம் இந்த நாளிலே உள்ளூர உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
இரண்டு காரியங்களை நாம் நம்முடைய உள்ளத்திலே இந்த நாளில் பதிய செய்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. முதலாவது, உனக்குள் இயேசுவை விதைத்திடு என்பது. விதைப்பவர் விதைக்கிறார், அது பாதையோரம் விழுகிறது, பாறைகள் மேல் விழுகிறது, அது முட்செடிகளின் நடுவே விழுகிறது, நல்ல நிலத்தில் விழுகிறது என்று நான்கு வகையான நிலப்பரப்புகளை, பகுதிகளை நமக்கு இந்த நற்செய்திகளை அடையாளப்படுத்துகிறார் அந்த நற்செய்தியாளர். ஒரு நமக்கு ஏதுவான சுமூகமான சுபிட்சமான இறைவார்த்தை வழங்கப்படுகிறது என்றால் நாம் நல்ல நிலமாக மாறிக்கொள்கிறோம். இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்றால் நமக்கு அது மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? எதையெல்லாம் நீங்கள் பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறீர்களோ அவற்றையே நீங்கள் பிறருக்கு செய்யுங்கள் என்றால் நாம் முட்செடிகளாக அல்லது பாறையாக அல்லது பாதையோரமாக மாறி போய் விடுகிறோம். ஆக நமது வசதிக்கு ஏற்ப, நமது மனநிலைக்கு ஏற்ப, நம்முடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப, ஆசைகளுக்கு ஏற்ப நாம் நம்முடைய மனப்பரப்பை மாற்றி அமைத்துக் கொள்ளுகிறோம் என்பதுதான் யதார்த்தம், உண்மை. ஆனால் இப்படிப்பட்ட வேளையில் இந்த நாளினுடைய இறைவார்த்தை பகுதி நமக்கு தருகிற அழைப்பு, நாம் நல்ல நிலமாக வாழ வேண்டும். நம்முடைய உள்ளத்திலே, நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய மனதிலே நாம் ஊன்றிட வேண்டியது இயேசுவை, இறை வார்த்தையை என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. யார் ஒருவர் இயேசுவை, இறை வார்த்தையை தனக்குள் விதைத்துக் கொள்ளுகிறாரோ அவர் நிச்சயமாக பல கிறிஸ்துக்களை, பல இயேசுக்களை இந்த உலகுக்கு பலனாக, நிறைபலனாக கண்டிப்பாக கொடுக்க முடியும். அது அருள் பணியாளர் கிராந்தே கார்சியாவாக இருக்கட்டும் அல்லது பேராயர் ஆஸ்கர் ரொமேராவாக இருக்கட்டும், அவர்கள் தங்கள் உள்ளத்தில் விதைத்திருந்தது இயேசுவை, இயேசுவினுடைய வார்த்தையை, இயேசுவினுடைய இறையாட்சி கனவை என்பதிலே மாற்று கருத்து எதுவும் இருக்க முடியாது. யார் ஒருவர் தனக்குள் இயேசுவை விதைத்திருக்கிறாரோ, யார் ஒருவர் தனக்குள் இறை வார்த்தையை விதைத்துக் கொள்ளுகிறாரோ, யார் ஒருவர் தனக்குள் இறையாட்சி கனவை விதைத்துக் கொள்ளுகிறாரோ, அவர் நிச்சயமாக வெறுமனே அமைதியாய் அடங்கி இருந்துவிட முடியாது. அவருக்குள் விதைக்கப்பட்டிருக்கிற இயேசு நிச்சயமாக புத்துரு பெறுவார், அவர் உயிர் தழுவார், அவர் இந்த உலகுக்கான உயிர்ப்பு சக்தியாக கண்டிப்பாக துளங்கிடுவார் என்பது மாபெரும் உண்மை. அதைத்தான் இந்த நீண்ட நெடிய உலகின் வரலாறு நமக்கு நிச்சயமான செய்தியாக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறது. இரண்டாவதாக, நாம் நமக்குள் இயேசுவை விதைக்கிறோம் என்றால் நம்மையே இறையாட்சிக்கான விதையாகவும் விதைக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. நாம் எல்லோரும் ஆயர்கள், நாம் எல்லோரும் நமது திருமுழுக்கின் வழியாக கிறிஸ்து இயேசுவினுடைய முப்பெரும் பணிகளுள் ஒன்றான வழிநடத்தும் பணியில் பங்கு பெற்றிருக்கிறோம் என்பதை மறந்துவிட முடியாது. நாம் பெற்றிருக்கிற திருமுழுக்கு அந்த மேய்ப்பு பணியிலே, வழிநடத்தும் பணியிலே நமக்கு பங்கை கொடுத்திருக்கிறது. நாம் எல்லோருமே நம்முடைய குடும்பத்தில் ஆயர்களாய், கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு, உடன் பணியாளர்களுக்கு என்று நம்முடைய ஆயத்துவ பணி, வழிநடத்தும் பணி நீண்டு நெடியதாய் போய்கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிட முடியாது. ஆக நாம் ஆயத்துவ நிலையிலே வழிநடத்தக்கூடிய தளத்திலே இருந்து நம்மையே இறையாட்சிக்கான விதையாக விதைக்க வேண்டிய அழைப்பையும் இந்த நாளிலே இந்த நற்செய்தி பகுதி நமக்கு கொடுக்கிறது என்பதை மறந்துவிட முடியாது. நமக்குள் விதைக்கப்பட்ட அந்த இயேசு இறைவார்த்தை, இறையாட்சி நம்மையே ஒரு விதையாக மாற்றக்கூடிய அளவிற்கு, நம்மையே மறு கிறிஸ்துவாய் இன்னொரு இயேசுவாய் அந்த இறையாட்சி நனவாவதற்காக மாறிட இந்த நாளிலே அழைக்கிறது என்பதை நம்முடைய உள்ளத்திலே பதித்துக் கொள்வோம். ஆக அருமையானவர்களே, இயேசு கண்ட இறையாட்சி கனவுக்காக அவர் தம்மையே விதையாக இந்த மண்ணிலே விட்டு சென்றிருக்கிறார். அந்த விதையை தாங்கிய நல்ல நிலமாகிய நீங்களும் நானும் இந்த நாளிலே அவரை நிறைபலன் கொடுக்கக்கூடிய அளவிற்கு தாங்கக்கூடியவர்களாக மாறி, அதே வேளையிலே நாம் வாழக்கூடிய இடங்களில் நம் பங்கு தல திரு அவையில் நம்மையே இறையாட்சிக்கான விதைகளாக மாற்றக்கூடிய அளவிற்கு நம்முடைய சிந்தனை, சொல், செயல் அமையட்டும். அதற்கு இயேசு நமக்கு அருள் புரியட்டும். ஆமென்.